இன்றைய வசனம் மத்தேயு எட்டு இருபத்தி ஆறு. அதற்கு அவர், அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி எழுந்து காற்றையும் கடலையும் அதட்டினார். உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று அப்படின்னு சொல்லி நம்ம அந்த வசனத்துல பார்க்கிறோம். ஒரு முறை இயேசு படவில் ஏறின போது அவருடைய சீஷர்களும் அவருக்கு பின் சென்று படவில் ஏறினாங்க. அப்போ கடல்ல ஒரு பெரும் காற்று, படகு அலைகளினால் மூடப்படத்தக்கதாக ஒரு பெரிய காற்று வீசியது. அப்பொழுது ஏசப்பா நித்திரை செய்து கொண்டிருக்கிறாரு. உடனே சீஷர்கள் வந்து அவரை எழுப்பி எழுப்புறாங்க. ஆண்டவரே, என்ன ரட்சியும்பா, நாங்க மடிந்து போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கள் ஏ- ஏசப்பாவை எழுப்புறாங்க. அப்போ ஏசப்பா உடனே சொல்றாரு, அற்ப விசுவாசிகளே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சொல்லி காற்றையும் கடலையும் அதட்டினார். பிரிய- பிரியமானவர்களே, உடனே மிகுந்த அமைதல் உண்டாயிற்று. அப்போ அப்படின்னா நம்ம பார்க்கிறோம், இன்றைக்கு கூட நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, எத்தனையோ நம்முடைய ஏசப்பா நம்மோடு தான் இருக்கிறார். ஆனாலும் யாரெல்லாம் நம்முடைய படகிலே வந்து நம்முடைய வாழ்க்கையின் படகிலே ஏசப்பா நம்மோடு தான் இருக்கிறார். பிரியமானவர்களே, யாரெல்லாம் ஏசப்பாவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவர்களை அன்பு கூறுகிறார்களோ அவர்களோடு கூட ஏசப்பா கூடவே தான் இருக்கிறார். பிரியமானவர்களே, அப்படியானால் நம் வாழ்வில் பல பிரச்சனைகள், போராட்டங்கள், நெருக்கங்கள், வியாதிகள், கண்ணீர்கள் மத்தியில நம்ம அந்த உலகத்துல நம்ம பல பாதைகளில நம்ம கடந்து செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் தான் நமக்கு இருக்கிறது. புயல் காற்று வீசுவது போல ஒவ்வொரு நாளும் கூட நம்ம அந்த பாதைகள்ல நம்முடைய வ- குடும்ப வாழ்க்கையில கூட பல புயல் காற்று வீசுவது போல, கொந்தளிப்பது போல, கடை அலைகள் எழும்புவது போல நம்முடைய குடும்பங்களுக்குள்ள அநேக பிரச்சனைகள் எழும்பத்தான் செய்கிறது. சத்ருவானவன் பல காரியங்களை கொண்டு வந்து நம்முடைய சமாதானத்தை கெடுக்கும்படியாக பல தந்திரங்களை கொண்டு வரத்தான் செய்கின்றான். பிரியமானவர்களே, ஆனாலும் கர்த்தர் நம்மளோடு கூட தான் இருக்கிறார். ஆனால் நாம் பயப்படாதபடிக்கு கர்த்தர் நம்மளோடு கூட இருக்கிறார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோட ஸ்திர மனதோடு கூட கர்த்தரை சார்ந்து கொண்டு நாம் ஜெபத்தை ஜெபம் செய்து அந்த சத்துருவின் திட்டங்களெல்லாம் நாம் முறியடிப்போமானா, அது எத்தனை கொந்தளிப்புகள் எழும்பினாலும் கூட, எத்தனை நெருக்கங்கள் வந்தாலும் கூட, அந்த இடத்துல நம்முடைய கொந்தளிப்பை அமர்த்துவார். ஒரு சமாதானத்தை உண்டு பண்ணுவார். ஐயோ, நாம் எப்படி இந்த பாதைகளில கடந்து போக போகிறோம் ஐயோ அப்படின்னு சொல்லி கூட நம்ம அநேக நேரங்களில நம்ம ஆஹ் உலகத்தின் மனிதர்கள் தானே, இந்த உலகத்திலே பாடுகளும் நெருக்கங்களும் கண்ணீர்கள் நிறைந்த அந்த உலகம்தான். ஆனாலும் இந்த பாதைகளிலே கர்த்தரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளோடு கூட கர்த்தர் கூடவே தான் இருந்து கொண்டிருக்கிறார். பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட பாதைகளிலே, இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே, நெருக்கங்களிலே கர்த்தர் நமக்கு பலன் தருவார். பிரியமானவர்களே, நம்மை தாங்கிடும் நங்கூரமாக பலன் தந்து நம்மை நடத்துகிறவராக நம்மளோடு கூட இருக்கிறார். ஆனால் நாம் பயந்து போய்விடுகிறோம்.
நம்முடைய விசுவாசம் எந்த சூழ்நிலைகளிலே இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் ஏசப்பா நம்மளை சோதித்து பார்க்கிறார் பிரியமானவர்களே. ஒருவேளை நீங்க ஒருவேளை இந்த உங்களுடைய வாழ்க்கையில கூட ஒருவேளை அலை போல கொந்தளிப்பு போல, ஐயோ இதை எப்படி நம்ம மேற்கொள்ள போறோம் அப்படின்னு நினைக்கிறீங்களோ? காற்று வீசியதே, ஐயோ இந்த காற்று வீசுறதை எப்படி நம்ம அமர்த்த போறோம், நம்ம என்ன செய்ய போறோம், அந்த மதிலை நம்ம எப்படி தாண்ட போறோம் அப்படின்னு நீங்க கஷ்டப்படுறீங்களா? ஒருவேளை நீங்க சோர்ந்து போயிட்டீங்களோ, கவலைப்படுறீங்களோ? பிரியமானவர்களே, கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் பிரியமானவர்களே. ஒரு நேரத்துக்கு இரண்டு நேரம் நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல போய் முழங்கால் படியிடுங்க. எத்தனை கொந்தளிப்புகள் இருந்தாலும் சத்துரு வெள்ளம் போல உங்களுடைய வாழ்க்கையின் படகை உடைக்கும்படியாய் சத்துரு எத்தனை திட்டங்களை தீட்டி எழும்பினாலும் கூட அதனுடைய திட்டங்கள் எல்லாம் அபத்தமாக்கப்படும் பிரியமானவர்களே. நீங்கள் ஒரு முறைக்கு இரண்டு முறை மூன்று முறை உங்களுக்கு நேரம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்க அப்படி ஜெபிங்க. உங்க குடும்பத்துல ஒருவேளை காற்று, புயல், கொந்தளிப்பு எழும்பிக் கொண்டு இருக்கிறது போல நோய்கள், பலவீனங்கள், வ-, வறுமைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனை, இப்படி ஏதோ ஒரு போராட்டம். அந்த படகுல எப்படி கொந்தளிப்பு எழும்பினது, அதே போல ஏதோ ஒரு சூழ்நிலை உங்களை மனமடிவு பண்ணி உங்களை கண்ணீர் வடிக்க வைத்துக் கொண்டு இருக்கிறதோ, இப்படிப்பட்ட காரியங்களில நாம் ஜெயம் எடுக்க வேண்டுமானால் ஒன்றே ஒன்று கர்த்தருடைய பாதம் மட்டும்தான் பிரியமானவர்களே. அப்படினால் நீங்களும் கூட கர்த்தரை இருக படித்துக் கொள்ளுங்கள். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்கள் சொந்த இரட்சகராக உங்கள் உள்ளத்தில் நீங்கள் ஏற்றுக்கொண்டு இருப்பீர்கள். ஆனால் அவர் உங்களை விட்டு விலகவே மாட்டார் பிரியமானவர்களே. உங்களோடு கூட தான் இருப்பார். அவருடைய பிரசன்னத்தை நீங்க ஜெபிக்கும் போது அவருடைய பிரசன்னத்தை உணர முடியும். நீங்க ஆலோசனை கேளுங்க. இயேசுப்பா கண்டிப்பா உங்க, அ, எந்த வ-, பிரச்சனையா இருந்தாலும் அதை, அ, சால்வ் பண்ணி உங்களுக்கு அதுல இருந்து ஒரு விடுதலை தருவார். உங்க ஒரு எப்படி இந்த, அ, படகுல ஒரு கொந்தளிப்பு அமைதி ஆனதோ, இயேசப்பா வந்து, அ, கடலை இறையாதே அமைதலா இரு அப்படின்னு சொன்னது போல, ஆ, எ-, அப்படிப்பட்ட ஒரு, ஆ, ஒரு பெரிய அமைதலே ஆண்டவர் உங்களுக்கு தருவார் பிரியமானவர்களே. உங்களுடைய வாழ்க்கையில ஜெயம் எடுக்க செய்வார். சத்துரு தோற்கடிக்கப்பட்டு போவான். நீங்க மனம் கலங்காதீங்க. ஆண்டவர் இறுக பிடித்து கொள்ளுங்க பிரியமானவர்களே. கர்த்தர் உங்களுக்கு விடுதலை தந்து கர்த்தரையே நீங்க சார்ந்து கொள்ளுங்க. உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு பெரிய அமைதியையும் சந்தோஷத்தையும் தந்து அற்புதத்தை செய்து நீங்கள் மகிழும்படியாய் செய்வார் பிரியமானவர்களே. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. என் தேவனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறப்பா. அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, இந்த உலகத்திலே பாடுகள் நெருக்கங்கள் நிறைந்த அந்த உலகத்தில் அப்பா எத்தனையோ பிள்ளைகள் ஆண்டவரே இந்த ஜெபத்திலே இணைந்திருக்கிற எத்தனை எந்த குடும்பத்தின் பிள்ளைகள் ஆனாலும் கூட அப்பா அந்த குடும்பத்தின் பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே ஏசப்பா அன்றைக்கு சீஷர்கள் படவில ஏறின போது ஆண்டவரே அப்பா ஏசப்பா நீங்களும் அந்த இடத்துல இருந்தீங்கப்பா. ஆனால் ஆண்டவரே சீஷர்கள் பயப்பட்டாங்கப்பா. அதே போலதான் இன்றைக்கு உம்முடைய பிள்ளைகளோடு கூட நீங்க இருந்தாலும் கூட சத்துரு இந்த பிள்ளைகளை பயப்படுத்தி விடுகிறானப்பா. நீங்க பிள்ளைகளோடு கூட இல்லாதது போல பிள்ளைகளை பயப்படுத்தி வேதனைப்படுத்தி கலங்க பண்ணுகிறான்ப்பா.
ஆண்டவரே, இப்படிப்பட்ட நிலைகளோடு கண்ணீர் வடிக்கிற பிள்ளைகளுடைய குடும்பத்தின் சூழ்நிலைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா. பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய விடுதலையை தாங்க ஏசப்பா. இந்த வேளையிலும் கூட எந்த சூழ்நிலைகளிலே அவர்களுடைய படகு அமிழ்ந்து போகும்படியாக புயல் காற்று வீசிக்கொண்டிருக்கிறதோ அத்தனை புயல் காற்றையும் வீச செய்த அந்த சத்துருடைய திட்டங்களை முறியடிக்க உம்மாலே கூடும் ஆண்டவரே. ஏசப்பா, மனிதர்களால் கூடாது. ஆனா இந்த புயலை அடக்கி போட, இந்த சத்துருவின் திட்டங்களை அழித்து போட ஆண்டவரே, இந்த கொந்தளிப்பை அழித்து அமர்த்தி போட உம்மால் மட்டும்தான் ஆண்டவரே முடியும். இறையாதே அமைதலாயிரு என்று ஒரு வார்த்தை சொல்லுங்கப்பா ஆண்டவரே. அப்பா அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. எந்த வேளையிலும் கூட ஆண்டவரே, எந்த சூழ்நிலைகளில பிள்ளைகள் சோர்ந்து போயிருந்தாலும் அவர்களுக்கு ஒரு சமாதானத்தை கொடுத்து ஆண்டவர், இந்த பிள்ளைகளுடைய கூக்குரலின் ஜெபத்திற்கு பதில் கொடுத்து ஆண்டவரே ஒரு பெரிய வெற்றியை நீங்க கொடுக்க போறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி. பிள்ளைகளை இறுக பிடித்துக் கொள்ளுங்கப்பா. பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் படகிலே நீங்க நங்கூரமாக இருந்து நீங்க நடத்துங்கப்பா ஆண்டவரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா உம்மை அவர்களுடைய வாழ்க்கையின் படகிலே ஆண்டவரை வைத்து கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தானத்திலே ஆண்டவரே உங்க உம்மை வைக்கக்கூடிய அந்த தகுதி நிலையோடு அவர்கள் வாழட்டும் ஆண்டவரே. ஏசப்பா, எந்த நிலையிலும் உம்முடைய ஆண்டவரே இந்த குடும்பத்தின் பிள்ளைகளுமே துக்கப்படுத்தி விடாதபடி தங்களோடு வைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு பக்குவமான இருதயத்தை பிள்ளைகளுக்கு கொடுத்து ஆண்டவரே உங்க பிரசன்னத்தை கொடுத்து உம்முடைய ஆலோசனைகளை கொடுத்து பிள்ளைகளை நடத்துங்கப்பா. ஏசப்பா, நீங்க அப்படியே செய்கிறதற்காக நன்றி அப்பா. இப்பொழுது இந்த ஜபித்து கொண்டிருக்கிற இந்த வேளையிலும் கூட ஒரு தேவனுடைய சமாதானம் அந்த பிள்ளைகளை ஆண்டவரே அப்பா ஆளுகை செய்யட்டும் ஆண்டவரே. இருதயத்திலே ஆண்டவரே அப்பா அதிகமான ஒரு ஆண்டவரே பாரத்தோடு இருக்கிற இந்த பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்க. இருதயத்தின் பாரத்தை வெளியே சொல்ல முடியல, ஆனா இருதயத்திலே பாரத்தோடு வைத்துக்கொண்டு கேட்டுக்கொண்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே இந்த பாரத்தை எல்லாம் நீக்கி போடுங்க. அற்புதத்தை நீங்க செய்து விட்டதற்காக நன்றி ஆண்டவரே. இந்த கொந்தளிப்பு நீங்க அமர்த்தி போட்டதற்காக நன்றி ஏசப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். சத்துரு வெட்கப்பட்டு போனதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய கரத்துக்குள்ள அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறேன். துதி கன மகிமை எல்லாம் உமக்குத்தான் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் வாழ்வின் படகு நீர்தானையா, என் நம்பிக்கையுமே நீர்தானையா, என் பலனுமே நீர்தானையா, என் துணையாயிருப்பவர் நீதானையா. அகோர காற்று அடித்தாலும் என் வாழ்வில் புயல் காற்று வீசினாலும் என்னோடு இருப்பவர் இயேசு நீரே, என்னோடு இருப்பவர் இயேசு நீரே. என் வாழ்வின் படகு நீர்தானையா, என் நம்பிக்கையுமே நீர்தானையா, என் பலனுமே நீர்தானையா, என் துணையாயிருப்பவர் நீர்தானையா, என் துணையாயிருப்பவர் நீர்தானையா.